வணக்கம் அன்பு நேயர்களே, இந்த அற்புதமான பதிவுக்கு வரக்கூடிய அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இறைவனுடைய அருள் முழுமையாக இருக்கின்றனால தான் நீங்கள் திரும்ப திரும்ப நல்லதை தேடி வரீங்க, நல்லது உங்கள் கண்ணில் படுது. இனி வரக்கூடிய காலம் நல்லதை பெறக்கூடிய ஒரு நபராக மாறுவீங்க. அதில் எனக்கு நிறைய நம்பிக்கை இருக்குது. இந்த பதிவு யாருக்காக? விருச்சிகம் ராசிக்காரங்க. நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, ஐயா எல்லா ராசியை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்க, விருச்சிகத்தை பற்றி ஏன் இன்னும் சொல்லாமல் இருக்கீங்க? நிறைய விஷயங்கள் இருக்குது விருச்சிக ராசிக்காரர்களை பற்றி பேசணும் அப்படின்னா. ஏன்னா இவர்கள் விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவங்களை இவங்களுக்குன்னே ஒரு ஒரு மனப்பக்குவம் இருக்கணும். இவங்க பக்கத்தில் இருக்கிறவங்களுக்கு இவங்களை பற்றி புரிஞ்சுக்க, அது எல்லாமே நான் உங்களுக்கு சொல்கிறேன். இந்த பதிவை முழுமையாக ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கக்கூடிய நபர்கள் இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்களை அடையணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இறைவனுடைய அருளால் இனி வரக்கூடிய காலம் யாவுமே உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். விருச்சிக ராசிக்காரங்க உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், சொந்த பந்தம், வீட்டில் குழந்தைங்க, கணவன் மனைவி, யார் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தாலும் தயவு செஞ்சு இந்த ஒரு பத்து நிமிஷம் இன்னும் ஒரு கால் மணி நேரம் இந்த பதிவை நீ முழுமையாக பார்த்துட்டீங்க அப்படின்னா இதன் மூலமாக வரக்கூடிய நல்ல பலன்களை பெற்று நீங்கள் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு நீங்கள் முன்னேறி போயிடணும். எதற்காகவும் நேரத்தையும் காலத்தையும் பணத்தையும் தேவையில்லாமல் எங்கேயும் நீங்கள் செலவு செய்யக்கூடாது அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். இப்போது இந்த பதிவு விருச்சிக ராசிக்காரர்களுக்கு பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரு விஷயத்தை சொல்லிடுறேன். ஐயா, உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக துல்லியமாக கணிக்க நினச்சிங்கன்னா nine three four five three nine seven nine six seven WhatsApp நம்பருக்கு மெசேஜ் பண்ணி அப்பாயின்மெண்ட் டேட் டு டைமும் வாங்கிக்கிட்டு உங்களுக்கான நாளில் உங்களுக்கான பலன்களை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லைஃப்பில் அடுத்த கட்டத்தை நோக்கி போங்க. இன்னொரு விஷயத்தையும் சொல்லிடுறேன், நேர பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. ஜாதக கணிப்புகள் கொடுப்பதற்கு நேரம் பத்துறதில்லை. அதனால் ஒருவேளை உங்களுடைய சுயஜாதகத்தினுடைய கணிப்புகள் தெரிஞ்சுக்கணும் விருப்பப்படக்கூடிய நபர்கள் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்ததுன்னா மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை அவசரமாக உடனே பார்க்கணும் அப்படின்றக்கூடிய நபர்களுக்கு தற்பொழுது பார்க்கறதுக்கான நேர பற்றாக்குறை ஏற்பட்டு விட்டது. மன்னிச்சிருங்க, சிரமத்திற்கு மன்னிக்கணும். ஆல்ரெடி புக் பண்ணவங்களே பத்து நாளைக்கு முன்னாடி புக் பண்ணி வெயிட் பண்ணி தான் பார்த்துட்டு இருக்காங்க. நேர பற்றாக்குறை இதுதான் பெரிய ப்ராப்ளமாக இருக்குது. அதனால் புரிஞ்சுக்குவீங்க அப்படின்னு நம்புகிறேன். இப்போது விருச்சிக ராசிக்காரர்களை பார்ப்போம். ஐயா, என்ன நடக்குது விருச்சிக ராசிக்காரங்களுக்கு? இப்போ என்ன சூழ்நிலை? இனி இதுக்கு முன்னாடி நடந்ததுக்கான காரணம் என்ன? இனி வரக்கூடிய காலம் எப்படி? அதாவது இந்த விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்ற கேள்வியை பெரும்பாலும் ஒன்றும் இல்லை, இவங்களுடைய ஜாதகத்தை கணிக்கக்கூடிய நபர்களை கூட அப்படிப்பட்ட கேள்வி கணிக்கும் போது அவங்களுக்குள்ள அந்த கேள்வி எழும், எப்படிப்பட்டவர்கள். ஏன்னா இவர்களை பொறுத்தளவுக்கு விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இந்த பலாப்பழம் பலாப்பழம் எப்படி முள்ளா இனிப்பா அப்படின்னு நம்மளால் ஒரு நிலையில் சொல்லிடவே முடியாது. ஏன்னா ரெண்டுமே இருக்கும். வெளியே முள் இருக்கும், உள்ள இனிப்பாக இருக்கும்.
இதுதான் வந்து விருச்சிக ராசிக்காரர்கள் பெரும்பாலும் வெளியில் கடுகடுன்னு இருப்பாங்க, கோபத்தை காட்டுவாங்க, டென்ஷனாக பேசுவாங்க. ஆனால் உள்ள இனிப்பாக இருப்பாங்க, குழந்தை போல இருப்பாங்க, அன்பு பாசத்திற்கு ஏங்கக்கூடியவர்களாக இருப்பாங்க. புலியின் பாய்ச்சல் போல எங்கேருந்து எப்படி பாய்வாங்கன்னே நம்மளால் கணிக்க முடியாது. அப்படிப்பட்டவர்கள் தான் விருச்சிக ராசிக்காரங்க. இவர்கள் பார்த்தீங்கன்னா நட்சத்திர நட்சத்திர ரீதியாகவும் இவர்களுக்கு வந்து அந்த பலன்கள் மாறுபடும். உதாரணத்துக்கு கேட்டையில் பிறந்தவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கோட்டை கட்டி வாழக்கூடிய அந்த அமைப்பு இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு நல்லதை பெறக்கூடிய அந்த நட்சத்திரக்காரர்களுக்கு அது பட் அந்த அளவுக்கு நல்லது பெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். இருப்பினும் ஒவ்வொருத்தருக்கான அந்த குணாதிசயங்கள், அது மட்டும் இல்லாமல் அந்த ஜாதக கட்டங்கள் பொறுத்து பலன்கள் மாறுபடுது. விருச்சிக ராசிக்கு ராசிநாதன் செவ்வாய் கிரகங்க. செவ்வாயின் அதிபதி முருகன். எனவே விருச்சிக ராசிக்காரர்கள் முருகனை வழிபடுவது மிக மிக நல்ல மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் கொடுக்கும். திருச்செந்தூர் உட்பட அறுபடை வீடுகளுக்கும் சென்று அங்கு நீங்கள் வழிபட்டால் இதுவரை பார்த்த தடைகள் தாமதங்கள் நிவர்த்தி ஆகும். சரிங்களா? அதே போல் விருச்சிக ராசிக்காரங்க எப்படின்னா தீவிரமான ஒரு எண்ணத்தை கொண்டவர்கள். தீவிரமான எண்ணம்னா என்னங்க அப்படின்னா, ஒன்றும் இல்லை, வேலை தொழில் அப்படின்னு வந்துட்டா ரொம்ப ஸ்ட்ரிக்டாக இருப்பாங்க. அங்கே அவங்கக்கிட்ட நீங்கள் வந்து எந்த விதமான நார்மலான விஷயத்தையும் எதிர்பார்க்க முடியாது. ரொம்ப சீரியஸாக ஸ்ட்ரிக்டாக அவங்களுடைய வேலைகளை எதிர்பார்ப்பாங்க. அதே போல் இவர்களுக்கு கீழே வேலை செய்யக்கூடிய நபர்கள்ட்டையும் இதையெல்லாம் எதிர்பார்ப்பாங்க. அந்த இடத்துல அலட்சியத்தையோ கேலி கிண்டலுக்கோ இவங்க இடம் தர மாட்டாங்க. ஆனால் விருச்சிக ராசிக்காரர்கள் இது போன்ற ஒரு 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 ஸ்ட்ரிக்டான மனநிலையில் இருக்கிறது தான் இவங்களுக்கு ஒரு இடத்துல மைனஸும் ஆகுது. ஏன்னா விருச்சிக ராசிக்காரர்கள் இந்த பதிவை பார்த்துட்டு இருக்க நபர்கள் கண்டிப்பாக சொல்லுங்கள், நான் சொல்கிறது கரெக்டுனா நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் ஆமாம் அப்படின்னு சொல்லுங்கள். உங்களுக்கு கண்டிப்பாக நேர்முக எதிரிகளோ மறைமுக எதிரிகளோ கண்டிப்பாக இருப்பாங்க. உங்களுடைய வாழ்க்கையை பார்த்தோ உங்களுடைய வளர்ச்சியை பார்த்தோ அந்த பொறாமை, வைத்தறிச்சல், இதை இந்த விஷயங்கள் இருக்கக்கூடிய நபர்கள் உங்கள் லைஃப்பில் உங்களை சுற்றி கண்டிப்பாக இருப்பாங்க. பல பேருடைய பார்வை உங்கள் மேலே இருக்கும். ஏன்னா உங்களுடைய நடவடிக்கைகள் அப்படி இருக்கும். ஒன்றும் இல்லை, இப்போ மனசில் என்ன படுதோ ஐயா மனசில் படுவதை ஓப்பனாக சொல்லக்கூடிய ராசிக்காரர்களே சில பேர் தான். அதில் முக்கிய பங்கு வகிக்கிறது சிம்ம ராசிக்கு அடுத்து இந்த விருச்சிக ராசிக்காரங்க. என்ன மனசில் படுதோ அது யாராக இருந்தாலும் சரி எவராக இருந்தாலும் சரி பயப்படாமல் ஓப்பனாக பேசிடுவாங்க. ஆனால் இப்படி ஓப்பனாக பேசுகிறது தான் பலருக்கு இவங்களை பிடிக்கிறது இல்லை. நீங்கள் பாருங்கள், பெரும்பா நீங்கள் நல்லதை தான் யோசிப்பீங்க, நல்லதை தான் சொல்லுவீங்க, நல்லது ஆனாலும் உங்களை பிடிக்கும். உங்களுக்கே அது டவுட்டாக இருக்கும், என்ன நம்ம நல்லதை சொல்கிறோம், நல்லது தானே நினைக்கிறோம், அப்புறம் ஏன் நம்ம எந்த இடத்துல இவங்களுக்கு நம்ம தொல்லையை தரோம், நம்மளையே இவங்களுக்கு எல்லாம் பிடிக்க மாட்டேங்குது, நம்மளை பார்த்தாவே எல்லாரும் வெறுப்பாக பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி ஒரு சில எண்ணம் இருக்கும். இதனாலே பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க இந்த தனிமையை விரும்பக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்க லைஃப்பில் ஒரு கட்டத்துக்கு மேலே தனிமையை விரும்பிய சூ விரும்பக்கூடிய சூழ்நிலைக்கு போயிடுறாங்க. எப்பா சாமி, இந்த மனிதர்களுடைய சவகாசமே வேணாம், கொஞ்சம் தனியாக என்னை விடுங்க, கொஞ்ச நாளைக்கு என்னை தனியாக விடுங்கன்ற மைண்ட் செட்டுக்கு இவங்க பெரும்பாலும் போயிடுறாங்க. அதே போல் கோபம், அன்பு, வேலை, தொழில் இதை எதை எடுத்தாலுமே அதில் மிக தீவிரமான அர்ப்பணிப்பு கொண்டவர்களாக தான் இருப்பாங்க. கோபமும் அதிகமாக தான் வரும், அன்பு அன்பை காட்ட ஆரம்பித்தாலும் அதிகமாக தான் காட்டுவாங்க. வேலை, தொழில் எதை எடுத்தாலுமே அதில் ஒரு மிக தீவிரமான அர்ப்பணிப்பு இவங்ககிட்ட இருக்கும். சரிங்களா? நண்பர்கள் ஒரு சில நண்பர்கள் தான் இருப்பாங்க. நல்லா பாருங்க, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரு சில நண்பர்கள் தான் இருப்பாங்க. ஆனால் அவங்க இவங்களுக்கான நபர்களாக தான் இருப்பாங்க. நிறைய நண்பர்கள்லாம் கூட்டம் கூட்டமாக வச்சிருக்க மாட்டாங்க. ஏன்னா எல்லாரும் இவங்களுக்கு செட் ஆக மாட்டாங்க. எல்லாருமே இவங்க எல்லாருடைய அந்த மைண்ட் செட்டும் நடவடிக்கைகளும் எல்லாம் இவங்களுக்கு கனெக்ட் ஆகாது. ஒரு சில நபர்கள் மட்டும்தான் இவங்களுக்கு கனெக்ட் ஆவாங்க. அவங்க தான் பவர்ஃபுல்லாக இவங்களுக்கு லைஃப் லாங் நல்ல நண்பர்களாகவும் இருப்பாங்க. இலக்குகளை அடைய கடினமாக உழைக்கிறவங்க. ஒன்றும் இல்லை, ஒரு முடிவு பண்ணிட்டாங்க, இந்த வேலையை நான் பண்ண போகிறேன்னு முடிவு எடுத்துட்டாங்கன்னா நைட்டு பகல் தூங்காமல் அதில் இவங்க உழைப்பை கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்க நினச்ச இடத்த அடையிற வரைக்கும் அந்த கடின உழைப்பு இருக்கும். ஆனால் தொடர்ந்து தடுமாற்றங்களையும் சோதனைகளையும் அவங்கவுங்க சுயஜாதகத்தைப்படி வரக்கூடிய பலன்களில் தடுமாற்றத்தையும் ஏமாற்றத்தையும் பார்க்கறதுனால, நஷ்டத்தையும் பார்க்கறதுனால இந்த ராசியில் பிறந்தவர்கள் ஒரு கட்டத்துக்கு மேலே அப்படியே வீக்காக ஆரம்பிச்சிடுறாங்க. ஆரம்பத்தில் நல்லா ஸ்ட்ராங்காக இருந்திருப்பாங்க. நீங்கள் பாருங்கள், விருச்சிக ராசிக்காரங்க இப்போ பார்த்துட்டு இருக்கிறவங்க நீங்களே சொல்லுங்கள், ஆரம்பத்தில் நீங்கள் எவ்வளோ ஸ்ட்ராங்காக இருந்தீங்க, நாட்கள் போக போக, இத்தனை வருடங்கள் போக போக இப்போ நீங்கள் அப்படியே உங்களை நீங்களே உணரலாம். உடல் அளவுலையும் மனதளவுலையும் நீங்கள் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வீக் ஆகிட்டே இருக்கிறத உணர்வீங்க. முக்கியமாக பொய்யான உறவுகள்கிட்ட இவங்க நீடிச்சு இருக்கவே மாட்டாங்க. இப்போ இவங்ககிட்ட பொய்யா ஒரு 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 நடிப்பு நடித்து அன்பு பாசமாக இருக்கிறவங்க கிட்ட இவங்க ஏதோ ஒரு காரணத்தால் அவங்க அங்கேருந்து விலகிடுவாங்க. இல்லைன்னா இவங்களுக்கு தெரிஞ்சிடும். உண்மையோடு நடப்பவர்களுக்கு அன்பாக உண்மை அவங்களுக்காக எவ்வளோ பெரிய விஷயம்னாலும் பண்ணுவாங்க. அதே நேரம் விருச்சிக ராசிக்காரர்கள் ரகசியமானவர்கள். என்னங்க ரகசியமானவர்கள்? புரிஞ்சிக்க முடியாது அவ்வளோ சீக்கிரம், அவ்வளவு எளிதாக இவர்களை புரிந்து கொள்ள முடியாது. சிம்ம ராசிக்காரங்களாட்டம்தான் அவங்களை எப்படி புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு மனநிலை தனியாக தேவைப்படுமோ அப்படிதான் இவங்களுக்கும் இவங்க கூட இருக்கிறவங்களும் இவங்களை புரிஞ்சுக்கிறதுக்குன்னு ஒரு தனிப்பட்ட மனநிலை தேவை. அதே போல் தனிப்பட்ட வாழ்க்கையில் மற்றவர்களுக்கு பாதுகாப்பாக நிற்பாங்க இவங்க. ஒன்றும் இல்லை, இவங்களை நம்பி நம்ம எங்கனாலும் வெளியே போகலாம் வரலாம், அந்த ஆளுமை திறன் இருக்கும், எல்லார் மேலேயும் அந்த பார்வைகள் இருக்கும். என்னன்னா அந்த பாதுகாப்பு பார்வை.
எல்லாம் பாதுகாப்பாக வராங்களா அப்படின்ற ஒரு வழி வழி நடத்தக்கூடிய தகுதி இவங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதே போல் ஆழமானவர்கள், எந்த ஒரு சிந்தனை எடுத்தாலும் ஆழமாக சிந்திக்கக்கூடியவர்கள். விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு ஒரே ஒரு விஷயம்தான் நம்ம தெளிவாக தெரிஞ்சுக்கணும். ஐயா, உங்களுடைய வாழ்க்கைப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் நினைத்த மிகப்பெரிய இலக்கை அடைய வேண்டும் அப்படின்ற எண்ணம் பெரும்பாலும் அடிப்படையிலே உங்களுக்கு இருக்கும். ஆனால் அடையிறதும் அடையாததும் நீங்கள் உங்கள் வாழ்க்கையில் ஃபேஸ் பண்ணக்கூடிய சில விஷயங்களை பொறுத்து தான். அது என்னன்னா, தன்னம்பிக்கை அதிகமாக இருக்கும், முயற்சிகள், கடின உழைப்பு, நான் அதான் ஆரம்பத்திலே சொல்லிட்டேன், எல்லாம் அதிகமாக இருக்கும். ஆனால் நீங்கள் அதை காட்ட வேண்டிய இடத்தில் காட்டணும். உங்களுடைய கடின உழைப்பையும் அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷனையும் உங்களுக்கான இடத்துல. ஏன்னா இந்த இடத்துல தான் விருச்சிக ராசிக்காரங்க தடுமாறிடுறாங்க. என்ன தெரியுங்களா? அவர்களுக்கான இடத்தை இவங்க சரியா கடை கையில் பிடிக்காம விட்டுறாங்க. நீங்கள் அது நீங்கள் இந்த பதிவை பார்க்குற விருச்சிக ராசிக்காரங்க நீங்கள் நல்லா உங்கள் லைஃப்பை நீங்கள் அனலைஸ் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறதுல ஆயிரம் அர்த்தங்கள் நிச்சயமாக இருக்கும், உண்மைகள் இருக்கும், ஆயிரம் உண்மைகள் இருக்கும். என்னென்னா, விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுக்கான இடத்துல போய் உட்கார்றது இல்லை. என்னங்க அவங்களுக்கான இடத்துல உட்கார்றது இல்லை? இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு ஆஃபீஸில் ஒரு ஒர்க்குக்கு போய் ஜாயின் பண்ணுறாங்கன்னு வைங்களேன், சூழ்நிலை காரணமாக தான் போயிருப்பாங்க. இதே அவங்களுக்கான திறமை உள்ள அந்த ஃபீல்டில் அவங்க யாருன்னு நிர்ணயிக்கக்கூடிய, நம்ம யாருன்னு நம்ம காட்டணும், நம்ம திறமை காட்டி நம்ம முன்னேறணுன்ற அந்த சூழ்நிலையே பெரும்பாலும் இவங்களுக்கு வழி அந்த ஒரு சூழ்நிலையே அமையறதில்லை. வீட்டில், குடும்பத்தில், அல்லது திருமணமாகி வீட்டில் தேவையான செலவுகள், வாடகை கட்டுறது, குழந்தைக்கு ஃபீஸ் கட்டி, இப்படி ஏதோ ஒரு சூழ்நிலையால் கிடைக்கிற வேலையை விடக்கூடாதுன்னு அதுக்காக நேரத்தை போட்டுடுறாங்க. அப்போ நேரத்தை அதுக்காக போட்டுட்டா இவங்க முன்னேற்றத்துக்கான நேரம் எப்படி அவங்க கைக்கு கிடைக்கும்? ஏன்னா எல்லா நேரத்தை தான் சூழ்நிலைக்காக இவங்க செலவு பண்ணிடுறாங்களே அந்த நேரத்தை. விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு நீங்கள் வளர வள சின்ன வயசு பசங்களாக இருந்தாலும் வளர்றாங்க பார்த்தீங்களா, அவங்க வளர வளர அவர்கள் எடுக்கக்கூடிய முடிவுகள் அவர்களுடைய எதிர்காலத்தில் முன்னேற்றத்தை தர்றதுக்கான நேரமாக தான் பயன்படுத்திக்கணும். நீங்கள் இப்போதைக்கு இதை பண்ணுவோம், நாளைக்கு இதுக்கு இதுலேருந்து நம்ம வேற ஒரு இடத்துக்கு மாறிக்கலாம், வேற அந்த நேரம் வர்றப்ப வேற ஒன்று படிச்சுக்கலாம், செஞ்சுக்கலாம், அந்த வேலைக்கு போய்க்கலாம், அப்படி எந்த ஒரு முடிவை எடுக்கக்கூடிய விருச்சிக ராசிக்காரங்க தான் தடுமாறிடுறாங்க. அவங்க தான் பயணிக்க வேண்டிய திசையை மாறி பயணிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அந்த மைண்டில் வச்சுக்கோங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் எடுக்கக்கூடிய முடிவு உங்களுடைய முன்னேற்றத்திற்கான முடிவாக இருக்கணும். குலதெய்வ வழிபாடு ரொம்ப முக்கியம், சரிங்களா? அதே போல் விருச்சிக ராசிக்காரர்கள் படைப்பாற்றல் மிக்கவர்கள். கலை, இசை, எழுத்து இது போன்ற படைப்பு முயற்சிகளில் சிறந்து விளங்குபவர்களாக இருப்பாங்க. அதே போல் உள்ளுணர்வு, வலுவான உள்ளுணர்வு கொண்டவர்கள் தான் இவர்கள். பாருங்க, இவங்களுக்குள்ளேயே சில விஷயம் சிம்டம் அப்பப்போ உங்களுக்குள்ளேயே உங்களுடைய மனசாட்சி சில விஷயங்களை சிம்டமாக காட்டும்.
ஒரு விஷயம் பண்ண போகிறீங்கன்னா அப்போவே உங்களுக்குள்ளேயே ஒரு ஒரு ஏதோ ஒரு விஷயம் உள்ளுணர்வு சொல்லும், இதை பண்ணலாம், இதை பண்ண வேணாம். அதை தாண்டி பண்ணும்போது, அதாவது இதை பண்ண வேண்டாம் அப்படின்னு வருது பார்த்தீங்களா, அப்போ அதை தாண்டி பண்ணுறவங்க தான் அதில் ஏமாற்றத்தையும் தோல்வியையும் நம்பிக்கை துரோகத்தையும் பார்க்குறாங்க. நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களாக இருந்தால் யோசிச்சு பாருங்கள், உங்கள் லைஃப்பில் ஏதோ சில விஷயங்கள் பண்ண போயிருப்பீங்க, ஆனால் உங்கள் மனசில் ஏதோ ஒரு உறுத்தி இருக்கும், இதை வேண்டாம் பண்ண வேணாம்னு தோணி இருக்கும். ஆனால் அதை பொருட்படுத்தாமல் பண்ணியிருப்பீங்க. அதனால் வந்த விளைவுகளால் மன அழுத்தத்துக்கும் மனக்கவலைக்கும் வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கஷ்டத்துக்கும் நீங்களே ஒரு வகையில் காரணமாகவும் ஆயிருப்பீங்க. விருச்சிக ராசிக்காரர்கள் குடும்ப வாழ்க்கையில் மிகவும் பொறுப்பாக செயல்படக்கூடியவர்கள், தங்களின் கனவுகளை நிறைவேற்ற முயற்சி செய்பவர்கள். இவர்களுக்கு தற்பொழுது வரக்கூடிய இந்த காலகட்டம் எப்படிங்க அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, விருச்சிக ராசிக்காரர்களை பொறுத்தளவுக்கு இப்போ இருக்கக்கூடிய காலகட்டம் நீங்கள் கொஞ்சம் கடின உழைப்பை கொடுக்கக்கூடிய காலகட்டம் தான், மன தெளிவுடன் நீங்கள் இருக்க வேண்டிய காலகட்டம் தான். சரிங்களா? ஆனால் மைண்ட் டிப்ரெஷனில் குழப்பத்தில் நம்ம பல பெரும்பாலான ராசிக்காரங்க தற்பொழுது இருக்கக்கூடியதே இந்த மன அழுத்தத்தில் தான் இருக்காங்க. சரிங்களா? என்னங்க பெரும்பாலான ராசினா என்னங்க அப்படி சொல்கிறீங்க, எல்லா ராசியும் அப்படி தான் இருக்காங்க? இல்லை, நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த சனி பகவான் தாக்கம் இருக்கக்கூடிய நபர்கள், அது மட்டும் இல்லாமல் தற்பொழுது அவங்கவுங்க சுயஜாதகத்தைப்படி நடக்கக்கூடிய தசாபுத்தியை பொறுத்தும் பலரும் வந்து அந்த ஒரு குழப்பமான மனநிலையில் இருக்காங்க. நீங்கள் விருச்சிக ராசிக்காரங்களை பொறுத்தளவுக்கு தற்போதைய காலகட்டம் நீங்கள் மனத்தெளிவு தேவை. ரெண்டாவது விஷயம் என்னென்னா, குலதெய்வ வழிபாடு கண்டிப்பாக பண்ணிருங்க. நீங்கள் அதற்காக எக்காரணத்தை கொண்டும் இந்த கோவிலுக்கு அதிகமாக போகாமல் இருக்கிறது, வழிபாடுகள் எதுவுமே, ஐயா வழிபாடுகள்னு நீங்கள் இருபத்தி நாலு மணி நேரம் வழிபாடுகளே பண்ணுங்கன்னு நான் சொல்லலை. அட்லீஸ்ட் ஒரு முறையாவதும் வாரத்தில் ஒரு முறையாவதும் கோவிலுக்கு சென்று மனதார வழிபட்டுட்டு வாங்க. ஏன்னா தற்போதைய காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா இந்த ஐந்தாம் வீட்டில் சனி பகவான் அமர்ந்திருப்பது குடும்பஸ்தானத்தை குரு பார்க்குறாரு. சனி பகவான் இருப்பதே குருவின் வீட்டில் இருப்பதால் இந்த குடும்பம் ரீதியாக சில வாக்குவாதங்கள், பிரச்சனைகள் இதெல்லாமே அந்த நேரத்தில், அதாவது உங்களுக்கான எதிர்கருத்துக்களை கண்டிப்பாக வச்சிருவாங்க வீட்டில். பாருங்கள், நீங்கள் ஒரு விஷயத்தை இந்த நேரத்தில் பேசுகிறீங்கன்னா உங்கள் வீட்டிலேருந்தே சில எதிர்ப்புகள் கிளம்பும். சரிங்களா? அதான். ஆனால் எது வந்தாலும் பார்த்துக்கலான்ற நினைப்பு விருச்சிக ராசிக்காரங்களுக்கு இருக்கும். அது அடிப்படையிலேயே அவங்கள்ட்ட இருக்கிற ஒரு பழக்கம். சரிங்களா? தொழில் அளவில் பார்த்தா எந்த ஒரு பெரிய பாதிப்பும் இருக்காது. பத்தில் கேது இருப்பதால் வம்சாவளியாக வரக்கூடிய தொழில், நீண்ட நாட்களாக செய்து வரும் தொழில், இதில் இருக்கிறவங்க எல்லாமே நல்ல முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. புதிதாக தொடங்கணும், தொழில் தொடங்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் இந்த காலகட்டம் பொதுவான பலன்கள் வச்சு பார்த்தோம்னா கொஞ்சம் டைம் எடுத்து தான் நம்ம பண்ணணும். கொஞ்சம் நேரத்தையும் காலத்தையும் இப்போதைக்கு நீங்கள் அவசர முடிவு எடுக்கக்கூடாது. இதே உங்கள் சுயஜாதகப்படி பார்த்தோம்னா நேரம் நல்லா இருக்குன்னா தாராளமாக பண்ணலாம்.
உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பெரிய பதவியில் இருப்பதற்கான பெரும்பாலும் இந்த விருச்சிக ராசிக்காரங்க இந்த அரசாங்க வேலை, பெரிய ஒரு பதவியில் இருக்கிறது, இவங்களுக்கு கீழே நாலு பேர் வேலை செய்யறது, இந்த மாதிரி அமைப்புகள் பெரும்பாலும் இருக்கும். ஆனால் பேச்சில் இனிமை தேவை. வார்த்தையில் கடுமைகள் இருந்தால் வேலையில் ப்ராப்ளம் வரும். அதனால் தயவு செஞ்சு பேசக்கூடிய வார்த்தைகளில் கவனமாக இருங்க. சரிங்களா? விருச்சிக ராசி இந்த கடன் ப்ராப்ளம், இரண்டாம் வீட்டை குரு பார்ப்பதால் கடனை அடைக்கக்கூடிய சூழ்நிலையும் உருவாகும். ஆனால் புதிய கடன் வாங்குற மாதிரி சூழ்நிலை வந்தால் தயவு செஞ்சு யோசிச்சு பண்ணுங்க. ரொம்ப இக்கட்டான சூழ்நிலை மட்டும் வாங்குங்க. சரிங்களா? அதே போல் உங்களுக்கு இந்த குரு பகவான் இரண்டாம் வீட்டில் அமர்ந்து குருஸ்தானத்தை பார்ப்பது, குன்றத்தில் இருக்கக்கூடிய முருகனை வழிபடுவது அற்புதமான பலன்களை கொடுக்கும் இந்த நேரத்தில். அதே போல் நம்ம சொன்ன திருச்செந்தூர் முருகன் வழிபடுவது உங்களுக்கு அதிர்ஷ்டத்தையும் மாற்றத்தையும் நல்ல வழிகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். ஐயா, நம்ம வழிபடக்கூடிய வழிபாடுகளே நமக்கு அந்த நல்ல அதிர்வலைகள் மூலமாக தான் அந்த பலன்களை கொண்டு வந்து சேர்க்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் அந்த விஷயங்கள் எல்லாமே, அதாவது வழிபாடுகள் ரீதியாக இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே கரெக்டாக ஃபாலோ பண்ணணும். பெரும்பாலும் இந்த ராசியினர் பார்த்தீங்கன்னா இராணுவம், காவல்துறை, பாதுகாப்புத்துறை, பொறியியல், வழக்கறிஞர், ஆராய்ச்சி பண்ணுறது, ஏன் ஜோதிடத்தில் கூட இருப்பாங்க, ஜோதிடம் துறையிலும் இருப்பாங்க. சரிங்களா? அப்படிப்பட்ட இந்த விருச்சிக ராசிக்காரர்கள் இனி வரக்கூடிய காலம் உங்களுக்கு நம்ம சொன்ன மாதிரி குலதெய்வ வழிபாடு ஒன்று பண்ணிருங்க. அதே போல் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு கண்டிப்பாக போயிட்டு வாங்க. சரிங்களா? ஒவ்வொரு காலகட்டமும் மிக முக்கியமான காலகட்டமாக இருக்க போது. அதே போல் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பகவானுடைய தாக்கம் கொஞ்சம் கொஞ்சமாக குறையக்கூடிய காலமாக இருக்க போகுது. அதனால வரக்கூடிய நல்ல பலன்களை முழுமையாக பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா, இந்த துப்புரவு பணியாளர்கள் எங்கே பார்த்தீங்கன்னாலும் அவங்களுக்கு அவங்கள உங்களால் முடிஞ்ச ஒரு தானத்தை அவங்களுக்கு பண்ணுங்க. ஒரு டீ காஃபி வாங்கி கொடுக்கறது, ஒரு வேளை உணவு வாங்கி கொடுக்கறது, இப்படிப்பட்ட சில விஷயங்களை பண்ணுங்க. வாழ்க்கை ரீதியாக எடுத்துட்டா விருச்சிக ராசிக்காரங்க ஐயா கூட இருக்கிறவங்களை அவ கூட இருக்கிறவங்ககிட்டே நீங்கள் சில நேரங்களில் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்திட்டு தான் இருக்கீங்க. இதை நீங்கள் மறுத்தாலும் இதுதான் உண்மை. கோபம் வந்துட்டால் என்ன வார்த்தையை பேசுகிறன்றதே தெரியாமல் நீங்கள் பேசிடுறீங்க. ஆனால் அதை தவிர்த்துருங்க. ஏன்னா நீங்கள் பேசக்கூடிய வார்த்தைகள் சில நேரங்களில் உங்களுக்கே உங்களுக்கே நிம்மதியை இழக்கக்கூடிய சூழ்நிலையை உருவாக்கிடும். இதை நீங்கள் ஆல்ரெடி ஃபேஸ் பண்ணியிருப்பீங்க. அதே போல் வாகனங்கள் இயக்கும் பொழுது நல்லா நோட் பண்ணிக்கோங்க. நீங்கள் வண்டி ஓட்டிகிட்டு போகிறதும் ஓரளவுக்கு நீங்கள் கரெக்டாக மேனேஜ் பண்ணிடுவீங்க. ஆனால் இந்த மற்றவங்க பின்னாடி வண்டியில் உட்காந்துட்டு போகிறப்ப கவனமாக இருங்க. எப்படிப்பட்ட நபர்கள் வண்டியில் உட்காந்துட்டு போகிறோம், வேகமாக ஓட்டிட்டு கண்ணை மூடிட்டு ஓ ஓட்டிட்டு போகிறவங்கள்ட்டெல்லாம் இந்த டைம்லாம் கொஞ்சம் இந்த பயணங்கள் விஷயத்தில் தவிர்த்துடுங்க அவங்கள. சரிங்களா? அதே போல் தினந்தோறும் காகத்திற்கு உணவு வைங்க. காகத்திற்கு உணவு வச்சுட்டு உங்கள் வேலையை ஸ்டார்ட் பண்ணுங்கள். மெடிடேஷன் பண்ணுங்கள், தியானம் பண்ணுங்கள், கோவத்தை கண்ட்ரோல் பண்ணுங்கள். சரிங்களா? புதிய வேலை, தற்பொழுது வேலையே இல்லை அப்படின்னு நினைக்கக்கூடிய நபர்கள் வேலை கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. வரக்கூடிய மாதத்தில் நீங்கள் விநாயகர் கோவிலுக்கு, வேலை இல்லாத நபர்களுக்கு நான் சொல்கிறேன், வேலைக்காக விருச்சிக ராசிக்காரர்கள் வேலைக்காக போராடி கொண்டு இருக்கக்கூடிய நபர்கள் விநாயகருக்கு, அரச மரத்தடியில் உள்ள விநாயகருக்கு பதினோரு நாள் பதினோரு நாள் காலை பொழுதில் அதிகாலையில் ஒரு குடத்தில் சுத்தமான தண்ணீர் எடுத்து மஞ்சள் கலந்து அருகம்புல் வைத்து விநாயகருக்கு தண்ணீர் ஊற்றி வர வேலை நினைத்தபடி கிடைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? குழந்தைங்க விருச்சிக ராசிக்காரங்க இருந்தால் தற்போதைய காலகட்டம் படிப்பில் இன்ட்ரெஸ்ட் இல்லாமல் கொஞ்சம் விளையாட்டுத்தனம் தான் அதிகமாக இருக்கும். அதிகமாக விளையாட்டுத்தனம், விளையாட்டு புத்தி இருக்கும். ஆனால் இந்த பக்கத்து வீட்டு பசங்களை போய் அடிச்சிடுறது, வெளியில் விளையாட போன இடத்துல சண்டை இழுத்துட்டு வர்றது, இப்போ அவன் வீட்டில் இருந்தாலும் அங்கே குதிக்கிறது இங்கே குதிக்கிறதுன்னு கொஞ்சம் சேட்டைகள் அதிகமாக பண்ணிட்டு தான் இருப்பாங்க இந்த காலகட்டம். சரிங்களா? கொஞ்சம் அவங்க மேலேயும் ஒரு பார்வை வைங்க, கவனத்தை வைங்க. சரிங்களா? அதே போல் நான் திரும்ப சொல்கிறேன், வேலை செய்யக்கூடிய இடங்களில் மறைமுக எதிரிகள், நேர்முக நேர்முக எதிரிகள் கண்டிப்பாக இருப்பாங்க. உங்கள் ராசிப்படி பார்த்தா அவங்ககிட்ட எதையும் வச்சுக்காதீங்க, எதையும் பேசாதீங்க. உங்களுடைய முன்னேற்றம் தான் அவர்களுக்கான சிறந்த பதிலடி. ஏன்னா நீங்கள் நியாயத்தையே பேசினாலும் அங்கே ஒத்துக்க மாட்டாங்க, அவங்க பேசுகிறது தான் கரெக்டுன்னு பேசுவாங்க. வேலை செய்யக்கூடிய இடத்துல வாக்குவாதங்கள் வர்றதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அதனால தான் நீங்கள் அமைதியாக இருங்கன்னு நான் சொல்ல வரேன். பெரும்பாலும் விருச்சிக ராசிக்காரங்க அமைதியாக இருக்கக்கூடிய அந்த அமைப்பை உருவாக்கிட்டீங்கன்னாவே போதும், உங்களுடைய முன்னேற்றத்தை யாருமே தடுக்க முடியாது. ஆனால் நீங்கள் பேசுகிறேன் அப்படின்ற இடத்துல பேசி பல விஷயங்களை வெளியில் உளறிடுறீங்க, பேசிடுறீங்க. சரிங்களா? வார்த்தைகளை அதிகமாக விட்டுறீங்க. இதனால் எடுக்கக்கூடிய முயற்சிகள்லையும் உங்களுக்கு தடங்கல்களும் தாமதங்களும் ஏற்பட்டுருது. ஆகவே விருச்சிக ராசிக்காரர்கள் இப்போ நம்ம சொன்ன இந்த எல்லா விஷயத்தையும் மைண்டில் வச்சுக்கோங்க. நான் சொன்னதெல்லாம் உங்களுக்கு கனெக்ட் ஆகுதா அப்படின்றத பார்த்து எனக்கு கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். ஏன்னா இதுக்கு முன்னாடி போட்ட பதிவுகள் எல்லாமே எல்லாம் நான் பார்த்த ஒரே ஒரு மெசேஜ் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குங்க, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கரெக்டாக இருக்குங்க, கரெக்டாக சொன்னீங்க, என் ப எங்கள் பக்கத்துலேருந்து பார்த்த மாதிரி சொல்கிறீங்க அப்படின்ற நிறைய கமெண்ட்டை நான் பார்த்தேன். ஐயா, எந்த ஒரு சூழ்நிலையில் இருந்தாலும் அடுத்து வரக்கூடிய நாள் விடியிற நாள் நமக்கு நல்லதை கொடுக்க போகுதுன்ற நம்பிக்கையில் தான் நம்ம ஓடிட்டு இருக்கோம். யாரும் நாளைக்கு நம்மளுக்கு இப்படி நடந்துடணுமோ அப்படி நடந்துடணும்னு யாரும் கெட்டதாக யோசிக்க போகிறது கிடையாது. ஆனால் நெகட்டிவ் தாட் நிறைய பேர்த்துக்கு இருக்குது. நெகட்டிவ் தாட்னா அந்த குழப்பம், பயம், இப்படி ஆயிருமோ அப்படி ஆயிருமோன்ற ஒரு பயம், இது எல்லாருக்குமே இருக்குது, பெரும்பாலான நபர்களுக்கு இருக்குது. சரிங்களா? அது அதான் சொல்லுவாங்க, ஒரு மனசில் ஒரு உடம்புக்குள்ளே ஒரு நல்லவனும் இருப்பான், மறைஞ்சிருந்து ஒரு கெட்டவனும் இருப்பான் அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. அப்போது நம்ம நல்லதுக்கு தான் முதலிடத்தை கொடுக்கணும், நல்ல எண்ணங்களுக்கு தான் முதலிடத்தை கொடுக்கணும். விருச்சிக ராசிக்காரங்க அவங்களுடைய லைஃப்பில் பொறுத்தளவு பார்த்திங்கன்னா பெரும்பாலும் இந்த சிம்ம ராசிக்காரங்களோட ஓரளவு கனெக்ட் ஆவாங்க. ஏன் கனெக்ட் ஆகும்னா ரெண்டு பேர்த்துக்குமே ஒரே வேவ் லென்த் இருக்கும். ஆனால் அது வேலை ரீதியாக கனெக்ட் ஆனால் ஓகே, ஆனால் வாழ்க்கை ரீதியாக பார்த்தா நிறைய முரண்பாடுகள் வர்றதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. சரிங்களா? அதனால் இந்த பதிவை உங்கள் நண்பர்கள், உறவினர்கள், யார் யாரெல்லாம் விருச்சிக ராசிக்காரங்க இருக்கிறாங்களோ எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். இந்த பதிவை இது மாதிரி நம்ம கொடுக்கக்கூடிய ஒவ்வொரு பதிவையும் ஒரு பத்து நிமிஷம், ஒரு பதினஞ்சு நிமிஷம், நான் ஒரு இருபது நிமிஷம் ஒதுக்கி அமைதியாக கேட்டீங்க அப்படின்னா நான் சொல்லக்கூடிய இந்த நல்ல வார்த்தைகளே உங்களுக்கு ஒரு நல்ல வைப்ரேஷனை ஏற்படுத்தி உங்கள் வாழ்க்கையில் உங்களை நல்லதை தேடி வர வைக்கும்.
புரியுதுங்களா? அதனால் ஒரு பதிவு கூட மிஸ் பண்ணாதீங்க. திரும்பவும் சொல்கிறேன், இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு ஜாதகம் பார்க்கணும்னு மெசேஜ் பண்ணக்கூடிய நபர்கள் வெயிட் பண்ணி பார்க்குற மாதிரி இருந்தால் மெசேஜ் பண்ணுங்கள். அவசரம் அப்படின்னா தயவு செஞ்சு தப்பாக நினச்சிக்காதீங்க. உங்கள் பக்கத்தில் யாராவது நல்ல ஜோதிடர்கள் இருந்தால் அங்கே பார்த்துக்கோங்க. ஏன்னா நேர பற்றாக்குறை அதிகமாயிருச்சு. இப்போ நம்ம அந்த கந்திஷ்டி சாம்பிராணி பற்றி நான் சொல்லிடுறேன். ஏன் நிறைய பேர் கேட்டுட்டு இருந்தீங்க, ரெண்டு வருஷமாக நம்ம சொல்லியிருந்தோம். ஆனால் நேர பற்றாக்குறையால் எதுவும் பண்ண முடியாமே இருந்தது. இப்போ அந்த நேரமும் காலமும் கூடி வந்திருக்கு. நீங்கள் கேட்ட அந்த கந்திஷ்டி சாம்பிராணி நம்ம சேனல் மூலமாக கொடுக்க ஆரம்பிச்சிட்டோம். எத்தனை பேர் கேட்டுட்டு இருக்கீங்க, ஆர்டர் பண்ணிட்டு இருக்கீங்க, ரொம்ப சந்தோஷம். இவ்வளோ பேர் வாங்குவாங்கன்னு நான் நினச்சே பார்க்கல. அதே போல் ரிசல்ட்டும் எல்லாரும் வாய்ஸ் ரெக்கார்டில் நீங்கள் அனுப்பின ரிசல்ட்டெல்லாம் பார்க்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷம், ரொம்ப மகிழ்ச்சி. அதனால் இந்த கந்திஷ்டி சாம்பிராணி ஒரு பர்சன்டேஜ் கூட கெமிக்கலே கிடையாது, ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நேச்சுரலு. இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கே மெசேஜ் பண்ணி எத்தனை பாக்கெட் வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. ஐயா ஒரு விஷயத்த சொல்லிடுறேன், இந்த கந்திஷ்டி சாம்பிராணி இயற்கையான முறையில் காய வச்சு அரைக்கிறோம். அதனால் ஒரு பதினஞ்சு நாட்களுக்கு ஒரு முறை தான், ஏன்னா காய வச்சு அரைக்கிறோன்றனால பதினஞ்சு நாளுக்கு ஒரு முறை தான் நம்மளால் தயார் பண்ணவே முடியுது. அதனால் தயார் பண்ணுற அந்த குவான்டிட்டி தீர்ற வரைக்கும் நம்ம கொடுத்துட்றோம் டக்கு டக்குன்னு. திரும்ப ஆர்டர் பண்ணுறவங்க வெயிட் பண்ணி தான் வாங்கக்கூடிய சூழ்நிலை உருவாகுது. ஏன்னா அது காய வச்சு அரைச்சி இத்தனை மூலிகைகளும் கொண்டு வந்து நம்ம ரெடி பண்ண வேண்டியது இருக்குது. அதனால் இப்போது ஆல்ரெடி நம்ம நம்ம நாலு அஞ்சு நாளாக ஆர்டர் பண்ணவங்க இப்போ அவ்வளோதான், இப்போது இருக்கிற ஸ்டாக்கெல்லாம் இப்போ தீரப்போகுது. இந்த ரெண்டு நாளைக்குள்ளே யார் யார் வேணுமோ ஆர்டர் பண்ணிக்கோங்க. அதற்கு பிறகு கொஞ்சம் காலகட்டம் எடுத்துக்கும், எடுத்துக்கிட்டு தான் நம்ம தயார் பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் முன்னாடியே இந்த நேரலை பார்க்குறவங்க உங்களுக்கு இந்த கந்திஷ்டி சாம்பிராணி வேணும் அப்படின்னா இப்போவே ஆர்டர் பண்ணி நீங்கள் இன்றைக்கி ஆர்டர் பண்ணிங்கன்னா நாளைக்கு கொரியர் பண்ணிடுவேன், அவ்வளோதான், உங்கள் கைக்கு வந்து சேர்ந்துடும். ஒரு முறை வாங்கினீங்கன்னா பாருங்கள், நீங்கள் தொடர்ந்து வாங்கிட்டு தான் இருப்பீங்க. ஏன்னா அந்த நல்ல அதிர்வலைகள் கண்டிப்பாக உங்கள் லைஃப்பில் நல்லது கொண்டு வந்து சேர்க்கும். ஏன்னா வாங்கினவங்களும் அந்த ரிசல்ட்டு தான் சொன்னாங்க, நமக்கும் நல்ல மாற்றங்கள் எல்லாருக்குமே இருக்குது. இந்த பதிவை எல்லோருக்குமே ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். இனி யாவும் உங்களுக்கு நல்லதே நடக்கட்டும். வாழ்க வளமுடன்.